ரொம்ப வந்து விழுந்திருந்து இதுக்குள்ள உடை இருந்தா நல்ல வெயில், செம்ம வெயில் அடிக்கிற மாதிரி வெளியில் ஃபீல் பண்ணுது. ஆனால் வெளியில் சரியான குளிரண்டு பார்க்க தெரியுது. கட்டார் ஏர்வேஸ் மாதிரி எல்லா ஃப்ளைட்லேயும் வைஃபை விட்டாங்கன்னா வேறு லெவல். ஆனால் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்த ஃப்ளைட்டில் இல்லை, இந்தியாவில் வந்த ஃப்ளைட்டில் தான் வைஃபை இருந்தது. சரியான ஸ்பீடு. கட்டாயம் தேவைங்க. என்னென்னா ஃபோன்லேருந்து நீங்கள் என்ன அன்லிமிட்டடாக காய்ச்சி கொண்டிருக்கலாம் அப்படி. ஸோ இப்போ நான் பேக்கு சரியாக கஷ்டப்பட்டு தான் அந்த பிள்ளை இருங்க. இந்த மேலாலேருந்து வந்து ரொம்ப வந்து விழுந்திருந்து இதுக்குள்ள உடை இருந்தா உடையாம விடாது. ஓகே, லக்கேஜ் எல்லாம் எடுத்தாச்சு, வலிக்கிற வழியா. ஓகே, இப்போ நான் ஊபரை பார்த்து பிக்கப் பண்ண ஓடணுங்கிற ஊபர் அடிக்கணும். இங்கேருந்து வீட்டு அடிச்சு வெளியில போகத்தான் பயமாக கிடக்கு. குளிர யோசிக்க அப்படியும் குளிருதுன்னா நினைக்கிறேன். ஒரு கொஃபி ஒன்றை வேண்டிட்டு ஊபர் அடிப்போம். போய் அடிச்சதான் வந்துடுவாங்க. முன்னாடி லேட் ஆகிடும் மேடம். ஊபர் ஒன் பண்ணியாச்சு. ஒஷோவா ஒஷோவா நூற்றி பன்னெண்டு டாலர்ஸ். எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. அதுக்கு வர இப்போ போகிறோம், ஒன்றால் போகவும் இல்லாது. லிஃப்ட்டு நூற்றி ஐம்பது டாலர்ஸாக. அதோட ஊபரே பரவாயில்ல போல. அபியை கூப்பிடலாம், அபி வாரதுக்குள்ள பிடிஞ்சிடும். அதை விட நான் போகிறது பெட்டர். பக்கத்துலேயே ரெண்டாவது அம்மா குளிருடாப்பா, குளிருது குளிருது, சத்து குளிர் குளிருது. சிலிப்பரோட வர வந்து நிற்கிறேன். பார்க்குறவன் எல்லாம் பைத்தியக்காரன் நினைக்க போகிறாங்க. முதல் முதல் கனடா வந்து இறங்கி குளிர்ந்த குளிர் குளிர்ந்துச்சு. என்னங்கோ குளிருது, அவன் மேல நிற்கிறானா. அஞ்சு நிமிஷம் ஆமாம் பெற. என்ன குளிர் என்ன குளிர். சில டைமில் வெயிலாக இருக்குமென்று சொன்னாங்க. அப்போ நான் அந்த வெயிலை நம்பி வந்துட்டேன். ஆனால் அது வெயில் இல்லை, செம குளிர். வீட்டில் இருக்க ஹோல் பண்ணி சொல்லுவோம் வந்துட்டேன். ஓகே, ஊபர் ரைடு எடுத்தாச்சு. ஸோ அப்படியே வீட்டை தான். கண் எரியுது, நித்திர இல்லை போல். புதுசாக பார்க்கணும். ஏதோ கனால விழுந்துட்டு வர ஃபீல் மாதிரி தான் கிடக்குது. அது என்ன அதான் நம்மளோட ரெகுலராக பழக்கமாக நடந்தான் இதெல்லாம்.
முதல்ல டிரைவர் ஓட பண்ணால் அவனை போலீஸ் பிடிச்சி போட்டாங்களாம் மேலே வச்சு. ஸோ அவன் கேன்சல் பண்ணி போட்டான். அவன் கேன்சல் பண்ணி நான் தான் கேன்சல் பண்ணான். எனக்கே கதை விட்றான்னு தெரியும். அப்படி தான் நம்மளை கதை விட்றவங்க. நானும் இப்படி தான் கதை விட்றேன்னா தூர போக விருப்பம் இல்லாட்டி ஃபுல் டிராஃபிக். வீட்டு பக்கத்தில் வந்தாச்சு. நித்திரை மட்டும்தானே வருது. என்னன்னு தெரியாது, சரியான நித்திரை நித்திரையாக வருது. வீட்டை வந்தாச்சு. வீட்டுக்காரர் எல்லாம் நித்திரை போல.
நீ என்ன முடலா வந்துட்ட?
முதலாம் நித்திரையும் இல்லாம எப்படி முதலாம் நல்ல மாடல் குளிர்ஞ்ச செட்டப்பு.
முடல்
இது என்ன செருப்பு?
அஞ்சு நாளா இந்த ஜீன்ஸோட தீரம் விடுங்க. முழு ஜீன்ஸும் நனைஞ்சு எறும்பு மொச்சு,
தூக்கா தூக்கா பார்த்து கொண்டிருக்கிறா.
ஜீன்ஸ் எல்லாம் எறும்பு மொச்சு
ஒரு போக்காதோ.
முழுத்தும் உடுப்பு காருக்கு இல்லை.
ஏன்
ஓ ஒரு உடுப்பும் கொண்டு எல்லாம் விட்டுட்டு வந்துவிட்டேன்.
ஊக்கடா குளிருது.
தூக்கம்
குளிருதோ?
அசலா விடு விடு விடு.
நான்
ஆள் நினைத்து
புது சூக்கேசுகள் எல்லாம் வேண்டி கிடக்கு.
கொப்பாட்ட போய்
அப்பாட்ட நல்ல பே அப்பா என்ன கையெல்லாம் தட்டுது? ஏன் கையெல்லாம் தட்டுது?
வாத்தகு வேறம் படிக்கிறாங்க
களி இப்ப போனீங்கன்னா அந்த அறியாத காட்சிகள் பார்க்கலாம். தேவாரம் படிக்கிற காட்சிகள் மேல
வேற சத்திய நோக்கு
மேல.
மேல.
சத்திய நோக்கு நடக்கும்.
ம்
இப்படி வந்து வீடு கிளீனா கிடக்கலாம்.
அம்மாக்கு அவ கடைக்கு கூட்டிக்கணும் போனா சாமான் வேண்ட விடுறா இல்லையா? அவ வேண்ட விடுறா இல்லையா?
அது நாளைக்கு கருமி சாமானை வாங்க இல்லை, ரெண்டு பேரும் வேண்ட குடிங்க.
எல்லாம் தான். இது என்ன பூ கொண்டு இல்லாம வச்சு வடிவா இல்லாம என்ன கணக்கு கிளீன் இருக்காங்க.
நான் தான் வச்சது, நீ வச்சேன். நான் தான் எல்லாம் அங்க அங்கவ பூத்து எல்லாம் கிட.
நீங்க அப்படி வைக்க மாட்டீங்க. இப்படி வைக்கிறா
போன முறை போன முறை வைக்காம எல்லாம் பட்டது இந்த முறை வச்சேன்.
எல்லாம் கிளீன் பண்ணி கிடக்கு. சரியான கிளீனா கிடக்கு வீடு.
அது நோக்க அங்க இருந்துட்டு வரைஞ்ச கிளீனாக்குற
உங்களோட வீடு அப்போ உங்களோட வீட்டோட நான் பட்ட பாடு தெரியுது.
இந்த வீட்டுக்கு பூத்து கிடப்ப
இதெல்லாம் வேண்டியாச்சு போல கணக்கு சாமான.
இல்ல அது இழுத்து மூணு நாளும் பூக்கையில இப்பதான் பூக்குது.
அப்போ ஆ ஆள் தேவாரம் பிடிக்கிறாங்க. சூப்பர் பாரு. இந்த ஜாமான கிடக்கு அடே பலதாப்புற சாமான.
எது?
ஒன் டூ த்ரீ வாஸ் போட்டேன். ஒன் டூ த்ரீ வாஸ் போட்டேன்.
ம்
சத்தியம்
உங்க
சத்தியம்
வேலைக்கு போகணும்.
என்ன மெலிஞ்சு போனீங்க போல.
அப்படி சமையல் எல்லாம் நடக்குதோ?
நான் தாண்டா சமைச்சு போட்டு வச்சுக்கிட.
ஏ
இவா இப்போ வந்து கும்பிட்றா.
நான் சைவம் பட்ட பாடு தெரியும் உங்களுக்கு.
சத்தியை நோக்க சரவண பவனார்.
சைவம் நான் பட்ட பாடு தெரியுமே. சாப்பிடுவாங்க சாப்பிடு.
இங்கே பாருங்க, இவா வந்து கந்த சட்டி விதனம். இந்த
அம்மா.
பாருங்க, நான் செய்தது இது.
லக்கேஜை தொடங்கும் சாமான் இது.
இதை பாருங்க, இது நான் தான் செய்த. நான் இது நான் சொல்லி கொடுத்த நான் வா செய்தவா.
ம்ஹும்.
வேறு என்ன செய்த நான்? ரெண்டும் தான். இது என்ன? இது இந்த நைவேத்தியம்.
இது ஓ அது நெய்வேத்தியம் முதல் வச்சது.
இதை மேலே வைக்கலையே நீங்கள்,
இல்லை, ரெண்டும் ஒன்று தானே. இது இடம் இல்லை, இது எங்கே வைக்கிறது? தட்டோட வைக்க கஷ்டம்னா கீழே வச்சது.
கிள்ளி அயில வைக்கவில்லை வான். இதை இதை என்ன இதை எடுத்துட்டு வைக்கணும்.
இது என்னது? பயிர், விடிய வச்ச பயிர். அது வாய் உங்க வாய்க்கல.
நீங்கள் செய்த நீங்கள் முருகனுக்கு கிட்டையில் வைக்கும், முருகனுக்கு கிட்டையில் வைக்கணும்.
ஆ
முருகனுக்கு செய்தது. இங்கே இவா கந்த சக்தி விதரம், நானும் கந்த சக்தி விதரம்.
விளக்கு அணிக்கவா?
மற்றது தேவாரம் படிச்சு போட்டிங்களே? ஆ படிச்சு போட்டிங்க.
ஆ அப்போதே படிச்சிட்டேன்.
ஆ இன்னும் ஒருக்கா படிங்க.
யாரும் யாரும் இல்லாத டைம்
கடைக்கு வந்து என்ன சொல்லுங்க, நான் ஒரு கதை சொல்கிறேன் இன்றைக்கு. அபியும் கலியும் கடைக்கு கூட்டிக்கொண்டு போனேன், என்ன தள்ளி கொண்டு போகிறேன். இப்போ இவா வந்து இவாவும் பழகி விட்டா. அதால் நாளைக்கு சமைக்கிற சாமானே வாங்கல, நாளைக்கு பழஞ்சோறும் வெங்காயமும் சாப்பிடறதுக்கு பாரு.
இருக்கு மறக்க இருக்கிறத வச்சு செய்வோம்.
அன்னைக்கு முக்கியமான சாமானே இல்லையே, பருப்பு இல்லை, அதோட மூன்று நாள் சாமான் இல்லை.
ஓகே.
என்ன கிடக்கு உங்கள்கிட்ட? மரக்கறி ஒன்றும் இல்லை, கோவா கிடக்கு, தக்காளி பழம்.
கோவா இருக்கு, கேரட் இருக்கு, கேரட் சம்பல் வைக்கலாம்.
ஆ
வேறு என்ன, வாழைக்காய் இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு, வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாம்.
ஆ சரி, ஓகே. நானும் என்ன சாப்பிட இல்லைங்க. நான் வாசம் வாசம் வந்து டீ குடித்தேன் நான்.
உபவாசம்.
உபவாசம் வந்து இல்லை, டீ குடித்தேன் நான், பிளேண்டி குடித்தேன் நான்.
உங்களைய காட்டுறீங்க?
ஆனால் ஒரு சில்வர் கலக்கிற மாவை போட்டு ரெண்டு சில்வர் கலந்து குடித்தேன் நான், தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி. மற்றது என்ன சாப்பிட இல்லை நான். இன்றைக்கு மட்டும் இது பழம் மட்டும் இரவுக்கு சாப்பிட போகிறேன். ஓகே,
பார்த்து பார்த்து.
அங்கே சாப்பிட்டது பெருசாக சாப்பிட இல்லாமல் அதால் அறம்புறமான சமையல் இன்றைக்கு. இஞ்ச அப்பியே இன்றைக்கு சமைக்கிறான்டா பாருங்கோவன். நான் சமைச்சிட்டேன். என்ன சமைச்சேனான்னு சொல்லுங்க. குலசாதம் சாப்பிடு சமைச்சேன், சூப்பர் குலசாதம். ஆனால் சாப்பிட்டு பார்க்கல சூப்பர்ன்னு சொல்கிறேன். மற்றது ரெண்டு மூணு இது செய்தேன் நான், பீட்ரூட் சம்பல் செய்தேன் நான். அபி இப்போ என்ன செய்கிறான்னு வேறு வெங்காயம் வெட்டி வச்சு கிடக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே வேறுங்க, இந்த வடை பிடிக்குமென்னு சொல்லி கலஸ்டனுக்கு செய்கிறோம். மற்றது இந்த வடைக்கு வெங்காயம் காட்டி நான் தானே. இப்போ இந்த மிளகாய் இந்த மிளகா வந்து செத்த மிளகாயை உப்புக்கு சுடு தண்ணி போட்டு சுடு தண்ணி விட்டு ஊற விட்டு பொரிச்சது அது அந்த வடைக்கு சூப்பராக இருக்கும். இங்கே இந்த பேர் இந்த சம்பலும் செய்ய பழகிவிட்டேன் நான்.
எண்ணெய் இல்லையே வேற.
பீட்ரூட் சம்பல் அது நல்ல டேஸ்ட் இருக்கும். அதெல்லாம் பேருந்து ஒரு நாளைக்கு சொல்கிறேன் என்னென்னு செய்ததுண்டு.
ஒரு முடி வருமா? அது பெரிய பிளைட் இல்லை, எமிரேட்ஸ்.
வணக்கம். ஒரு கந்த சஷ்டி, கந்த சஷ்டி ஆறு நாள் என்ன விரதமாக இருக்க விட்டு சைவம் சாப்பிடணும்னு வந்துவிட்டேன் நான். ஆனால் சைவ சாப்பாடு ஃப்ளைட்டில் போயிடல தெரியுமா? சைவம் மாதிரி தான் கிடக்கு.
தேட்டு அளவு இல்லாத துட்டு.
நான்
போடலாம்.
அந்த அஞ்சிடு
ம்
எங்க அத்தை
அவன் போடங்கிறான்.
எப்படி இருக்குங்க கந்த சஷ்டி முடியுது அண்டோட.
முடியுது.
நாளைக்கு என்ன முடியுது?
நாளைக்கு தான் நான்.
நான் ஆசை ஆசையாக சை மச்சான் தேடி தேடி சாப்பிடணும் ஒன்றும் முடியல. ஆனால் ஓகே, சைவம் நல்லா கிடந்தது மச்சத்தை விட.
அது சாப்பிட நீ பிறகு
ஆனால் மாசி தான் மாதிரி சாப்பிட்டு விடணும்.
புறத்து இருக்குதோ?
குழப்பம் இல்லை.
உங்க பூட்டு போட்டு கூடாது.
அந்த அவனோட மட்டும் மாற்ற ஒன்று அதான் பவின் எல்லாம் மாட்டை விடணும். அதாச்சும்
எது? அடப்பாவி,
என்னத்துக்கு அவனுக்கு சும்மா சாமான் ஒன்று வச்சுக்காரு, ஒன்று ஒன்றும் பாதிக்கு முழுத்து
என்ன இந்த கமரா தப்பா தப்பி வந்தால்
கமரா மற்ற அவனுக்கு இப்போ வீடியோவில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இங்க வா. என்ன இது?
இது புது ஃபோனுங்க,
எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்க.
அதெல்லாம் பழசு கணக்கா கிடக்குது.
டுவெண்ட்டி த்ரீ.
வந்து
புரியும்.
Oh ultra iPhone sixteen pro max இல்லாமல் வச்சுக்கலாம்.
மாமா ஓப்பன் பண்ணிட்டு போங்க.
நானே டுவெண்ட்டி ஃபோர் தான் வச்சுக்கேன்.
எது
அதுதான்.
அது ஓப்பன் பண்ணப்படுது. அதை நான் ஓப்பன் பண்ண
ஒன்னா
இது வேலை செய்யும்.
இது சரியா?
இது இந்த இது புது ஃபோன். இந்த செஞ்சலை
ஆ, நீங்கள் தானே ஓப்பன் பண்ண கேட்டுனீங்க.
அங்க அவன் இது எண்ணெய் சட்டி நினைக்கிறான்.
இந்தியா வந்து விட்டது இந்த ஏர்போர்ட்ஸ்
இந்தியா இந்தியா விட்டுட்டு வந்து விட்டேன்.
இந்தியா விட்டுட்டு பாண்டிய விட்டுட்டு வந்துட்டியோ.
ஓ அது புரண்டி வர கிடக்கு.
ஓகே, அது அங்கே மாற்ற முடியுமா? ஆ, பைத்தியமே, அங்கே மாற்ற முடியும்னா அவன் மாற்றட்டும்.
இங்கே மாற்றலாம், ஆப்பிள் ஸ்டோரில் மாற்றலாம்.
இந்த இந்த ஏர்போர்ட் பாவிக்க மாட்டா, பாவிக்கும் அந்த மாதிரி பாவிக்கும்.
ஆப்பிள் ஸ்டோரில். ஆனால் நான் இதில் படம் பார்க்க போகிறேன்னு ஒன்றும் வேலையே வேண்டாம்.
எது
எலான் மஸ்கின்ற வைஃபை இல்லை இது இல்லை.
ஸ்டார்லிங்
ஓ குள்ளிய ரெண்டா அப்பா என்ன குவாலிட்டி தெரியுமா?
இது மேலேயோ கீழேயோ?
வைஃபை வேறு லெவல் குவாலிட்டி.
இது மேல் பக்கமா வரும் பாவி அவி.
ஒரு மிஸ்ஸிங்கும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம், எது மிஸ்ஸிங்க?
இது மேல் பக்கமே வரும்.
ம்
இந்த ஐபோன் ஏதோ கேட்ட நீ நீ பாஸ்வேர்ட் நான் மென்டேன்டு
அப்போ எதுங்க
என்னது? என்ன எடுத்துட்டு வா. இனி இருக்க போகிறோம் கீழே.
இந்த அவி
இதுக்கு தான் மனம் பாருங்க. என்ன இது சாமா
என்ன கிளியர் அப்டேட் பண்ணாம இருக்கிறது இல்ல போன்
சூப்பர் கிளியர் ஃபோன். இதுலயே நான் பிளாக் எடுக்கல.
கிளியரோ?
அப்டேட் பண்ணாம இருக்கிறதால என்ன கிளியர்?
இங்கே கீறுகளை பாருங்க சும்மா.
இதெல்லாம் எடுத்து வச்சிருந்து
என்னங்கடா ஃபோன் கொண்டு
யா, கேமரா கிளியர்.
என்னடா கேள்வி நான் கேட்கிறேன்.
ஆ ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே நீ எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ஒன்றும் முடியல, எல்லாம் முழுத்தும் தூக்கியாச்சு.
இங்க அப்பா தண்டை வேலை தூங்கிட்டார்.
அந்த தான் காணல, ஹெட்ஃபோனை தான்
இந்த பாருங்க, இந்த போனுண்டு பவி தான் வேணும் வேணும் வச்சிருந்து சும்மா வச்சு கொண்டிருந்தவன் எப்படி?
விட்டுட்டு வா, விட்டுட்டு வா. இது நான் படுத்து வச்சு உள்ள போ ராத்தி வச்சுட்டு வந்தான்.
இது எங்கே கொடுத்தாங்க?
பிரேக் எடுத்துட்டு வரேன்.
இதுல ஃப்ளைட்
என்ன கல்ல எடுத்துட்டு வரேன். காசு கொண்டு வா.
நல்லா இருக்கான அந்த இது டைம்.
மறந்து வாங்க.
நான் வெளிக்கிட போறாரு போல. காசு ஒன்று
அதை வீட்டு காசு
டேய் அவர் கேட்கிறார் என்ன பிளைட்
நான் தந்த காசு
இது நான் கொடுத்து விடுறதா?
பிளைட்டில் குளிருமோவாம், ஜாக்கெட்டுகளுக்கு ஜீன்ஸ்கள் வேண்டணுமாம் போட்டோன்னு போறதுக்கு.
போறது ஃப்ளைட்டு பயணம்டா சரியான கஷ்டமாடா.
நோ,
ஃப்ளைட் பயணம் உண்மையாக கஷ்டம்.
இது செஞ்சுட்டு தான் போறது நான் சொல்றேன்.
இப்போ என்ன ரெடியா வேலையா வீடியோ
இது மிரட்டுக்கு
என்னது
வீடியோவில் இருக்கு கனவே கோல் ஒன்று முடிகிறாரு. இப்போ எல்லாம் மடுக்கணும். நீ போய் போன மாசத்துக்கு எல்லாம் முட்டாச்சு பார்த்து பார்த்து போயிட்டு அந்த முறை நான் என்ன கண்டு சாமான் பண்ணிக்கணும் வந்தேன் தெரியுமா?
ஏ டயட்டுக்கா?
ஓ டயட்
ஒரு
ஆனா உண்மையா ஜ நான் ஜ நான் உன்னோட எத்தனையோ தரம் டயட் இருக்க வலிக்கு நான் ஒட்டுக்கா குடி குறையல.
பாருங்க மாசு. ஆ அங்க ரெண்டு பேரும் மொத்தம் இல்லை.
நீ இல்லாம இருந்த நான் சரியோ பட்டா படண்டா அஞ்சு கிலோ உறங்குச்சு,
ஆ குழஞ்சு தான் போட்டீங்க எல்லாரும் மொத்தம் இல்லை.
இது என்னத்தால வெட்டிங்க போறோம். இது என்னத்தால வெட்டிங்க?
ஏறுனது உடனே இறங்கிச்சு.
ஆ அது அவனை கொண்டு வெட்டினான்.
இது என்னத்தால வெட்டிங்க? அவனை கொண்டு விட்டீங்க. இல்ல மூளை கடைக்காரன்.
எல்லாரும் மொத்தம் இல்லை.
அவ அவ அஞ்சு கிலோ இஞ்ச அவ அஞ்சு கிலோ குறைச்சது, அம்மா ஒரு ரெண்டு கிலோ குறைச்சது.
பைக்
நான் குறைச்சனா ரெண்டே கூடி,
இவர் இவர் டென்ஷன்.
நாதிர கூட்டி விடும்,
நான் குறைச்சனா ரெண்டே கூடிவிட்டேன்.
கூட்டி இங்க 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 வந்து விடுறது
ரெண்டே கூடியாச்சு.
நான் அத்தை அவ இன்றைக்கு பாக்குறதா அந்த ரியாக்ஷன் இன்றைக்கு பாக்குறதா.
இது என்ன
குற்றவாய்க்கு எடுத்து பைசா
சொல்றது?
புரிம்பா கந்த சட்டி அது.
அது அந்த சரியா இருக்கிறது இல்லை.
அது பிரச்சனை இல்லை. அந்த செஞ்சு சாப்பிடாதான் பிரச்சனை என்ன?
அது ஒரு பேக் புரிம்பா எடுத்து வந்து விட ஒரு பேக் அங்க
இந்த அம்பா அந்த சாமான்
அவ சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவா, கடைசியா சாப்பிட்டா சாப்பிடுங்க கொண்டு விட்டுட்டு இருப்பா.
நான் பார்த்து பார்த்து எல்லாம் பதம் பதமா பண்ணியிருந்தேன் ஜாமான் தெரியுமா? ஆனா கிலோ குடி விடும் கடைசியா கண்ணை சாமான் விட்டுடும் வந்துடான்.
எக்ஸ்ட்ராவா லக்கேஜ் போட்டுடணும் வந்து நீ
ஏன்னா லக்கேஜ் ரெண்டு லக்கேஜ் கிடைச்சாடா ஃப்ரீயாடா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஃப்ரீ.
எவ்வளோ சும்மா
எல்லாரும் வீடியோ போன கதையெல்லாம் இப்படி எடுத்து லைஃப் நான்
எடுத்து போடு.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் என்ன
ஒன்றும் செய்யல. பக்கத்துல ஆக்க நிற்கிறேன், போனேன் தூக்கி இல்லாத வெளியில சவுண்டு கேட்கக்கூடாதா?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஃப்ரீயோ ஸ்டார்லிங்கில்?
ஃபுல்லா ஃப்ரீ. நீ ஃப்ளைட்ல உண்ட ஹெட்ஃபோன் சார்ஜ் ஏறுது இல்லை,
ஏன் எந்த ஹெட்ஃபோனை போட்டு இருக்கலாம். சார்ஜ் ஏறும் நீ போடல, அது வித்தியாசமா போடும்.
போட்டுறான் வேறு இல்லை. உங்க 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 சாமான சாமான தூக்கம் நடக்குது.
இது வாங்கி
எதுக்கு
நீங்க என்னம்மா ஃபீல் பண்றீங்க?
உங்களோட பெரியம்மா வந்தது எப்படி இருக்கிறீங்க? வாயால குடலும் பெருது சவுண்டும் பெருது. எங்க நான் உடை பச்சையா வந்துவிட்டு தானே கருவேப்பிலை. ஆ பச்சை அது உங்களோட சாமான் உங்களோட.
உங்களாக ஒன்று இருந்தாரு.
ஓ
தூக்கிட்டு வந்திருக்க.
நீ சாப்பிடு சாப்பிடு.
கருவேப்பிலை கருகி போச்சு. சாப்பிட்டு பண்ணுவோம். நான் இன்றைக்கு நல்ல ஒரு மிக்சி ஒன்று அடிக்கணும். இது என்ன சாமான் சொல்லுவா அப்போ?
என்ன இது?
என்ன சாமான்?
சொல்லுவா. இது என்னன்னு சொல்லுங்க அப்போ.
அவ விட்டதா?
மாசு.
இல்லை, இது என்னன்னு சொல்லுங்க அப்போ.
மாசி மாசி.
இல்லை.
இறால்.
இல்லை.
கூனிறால். கனவை.
இல்லை.
கணவாய்.
ஆ
காட்டு காட்டு, இங்கே காட்டு.
கணவாய்.
ஏலக்காயா?
கண்டுபிடி அப்போ. அசல் ஜாமான் மட்டி.
மட்டி.
மட்டி மட்டி என்ன பண்ணு?
மட்டி தண் தண்ணிக்க போட்டுட்டு கட்டிக்க சும்மா சட்டப்படி இருக்கு.
என்ன விலை மட்டி இது? ஊருப்பட ஆசை. ஊருப்பட ஆசை.
அங்க அவாண்ட ரியாக்ஷன் முகத்தில்.
மட்டி தெரியாது, பிடிக்காதா?
ஊருப்பட அசாச்சா.
மட்டி நான் சாப்பிட்டது.
மட்டி சாப்பிட்டா டேஸ்ட்.
மட்டி என்னடா இப்படி உடைச்சு கடலுக்கு.
சூப்பர் சாமான். கடற்கரையில்.
இதுதான் உங்களோட.